மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கு இந்த இடத்துல இருக்கிறது நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணா உங்களுக்கு எங்க எல்லாரும் சார்பா ஒரு பெரிய பிரமாள் வாத்து கிளலா சொல்லலாமா ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா 1 2 3 கேக் கிளர் வந்துரும் நம்ம ஸ்மூங் நம்ம நம்ம குடுக்குற வாழ்த்து அந்த நீலாந்தரை வந்து கேட்கணும் எல்லாரும் வா ஹாப்பி பர்த்டே 1 2 3 ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பேரானந்தமா இருக்கா மக்கள் பயங்கர ஆசை அந்த மண்ணு மேலே ஆசை மேல பெரிய பேராசை இருக்கு விஜய அண்ணா மேல உங்களுக்கு எல்லாமே கொடுத்து வச்சிருக்கு பாலமுருகன் அண்ணனுக்கு உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கு இந்த பிறந்த நாள்ல வந்து தமிழ்நாடுல எங்கேயுமே வந்து நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டாம்னு சொன்னாரு விஜய அண்ணா காரணம் இந்த கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு சோகமான சம்பவம் ஆனா அண்ணன் வந்து இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த நலத்திட்ட உதவிகளை சேர்த்ததுனால ஆல்ரெடி டேட் கொடுத்து போலீஸ் பெர்மிஷன் மீடியா பெர்மிஷன் எல்லாமே வாங்கினது அந்த மக்களுக்கு போய் சேரணும்னு ஒரே காரணத்துக்காக இதுக்கு மட்டும் ஓகே பண்ணாரு நல்லாவே கேட்டுக்கலாம் நான் அடிக்கடி கை கட்டினேன்னு சொன்னா நல்லா இருக்காது இங்க நீங்க இருக்கிற எல்லாருமே விஜயண்ணா நெஞ்சி இருக்கக்கூடிய ரசிகர்களா இருந்து இன்னைக்கு தொண்டர்களா மாறி இருக்கீங்க நீங்க மட்டும் இல்ல அடுத்தடுத்து லாரி லாரி ட்ரெயின் ட்ரெயின் பிளைட் பிளைட்டா வந்துட்டே இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் மகிழ்ச்சி பேசல இந்த உற்சாகம் தான் பல பேருக்கு பயத்தை உண்டு பண்ணும் அந்த உற்சாகம் அறிமுகபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமா இருக்கணும் சும்மா கை கட்டக்கூடாது நடந்த நிகழ்வு நாளைக்கு பத்திரிகை செய்திகளையோ மீடியா செய்திகளையோ விஜயண்ணா வந்து பாலமுருகனுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணணும் அவருக்கு கிடைக்கிற பாராட்டு உங்க எல்லாத்தையும் கிடைக்கிற பாராட்டு நான் விஜயண்ணா பத்தி பேசறதுக்கு வந்திருக்கேன் அதுக்கு முன்னாடி அண்ணன் பாலமுருகனை பத்தி நான் ஒரு வார்த்தை பேசி ஆகணும் ஏன்னா ஒரு காலக்குடியில பிறந்து இந்த சென்னையில வந்து இங்கெல்லாம் நாங்களும் தான் நானும் மதுரை உசுலம்பட்டி இந்த சென்னையில வந்து பொழைச்சு ஒரு இடத்துல நின்று ஒரு வீடு வாங்கி ஒரு நடிகனா ஜெயிக்கிறதுக்குள்ள தௌசர் கிழிஞ்சிருக்கு ஆனா நல்லா சரிங்க உண்மைதான் நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி நடிகர்கள் நாங்களாம் கண்ணாடி போட்டுட்டு சந்தோஷமா ஏசில இல்லை அதுக்கு பின்னாடி மிக பெயின் இருக்கு மிகப்பெரிய பெயின் இருக்கு அத அப்புறம் பேசிக்கலாம் பாலம்பருகன் அண்ணன் காரக்குடியில பிறந்து சென்னைக்கு வந்து ஒரு இன்ஜினியர் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் சம்பளம் வந்து ஒரு மனுஷன் அவர் போட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போய்க்கலாம் ஆனா நம்ம அண்ணன் தளபதியை பார்த்துட்டு லவ் கோடியில பார்த்துட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சாரு

அறிமுகம் அறிமுகப்படுத்தி வச்சாரு அவர் அவரை பத்தி சொன்னாரு பொதுவா நம்ம நடிகர்கள் நாங்க வந்து அவ்வளவு சீக்கிரமா எங்கேயும் போயிட மாட்டோம் பணம் கொடுத்தா போவோம் ஈவெண்ட்டுக்கு போவோம் கமர்ஷியல் போவோம் அது வேற இது இது வந்து அரசியல் மேடை ஆயிடுச்சுல தமிழகம் வெற்றி கழகம் அப்ப நாங்க இந்த மேடையில நிற்கிறோம்ல அப்ப யோசிப்போம் நிறைய யோசிப்போம் ஆனா நான் யோசிக்கல என் பின்னாடி இருக்கிற எங்க அண்ணன் ஸ்ரீநாத்தோ ரோபர்ஸ் யோசிக்கல எங்க சினிமா கலைஞர்கள் எங்க வீட்டுல ஒருத்த எங்க அண்ணா விஜய்காக வந்து நிக்கிறோம் நாங்க இன்னும் நிறைய பேர் வருவாங்க சோ திலக் வந்து சொன்னாரு பாலமுருகனை பத்தி நான் மதுரையில் இருந்தேன் ஓகே நான் வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் பதினாலு பதினாலு வருஷமா இந்த சென்னையில நான்கு தொகுதிகளை வந்து அவர் கட்டுக்களை வச்சுக்கிட்டு எத்தனை பாலிடிக்ஸ் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் நண்பர்களையும் அரவணைச்சு இன்ன வரைக்கும் அந்த நலத்தட்ட நலத்து அதாவது பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு மனுஷன் இன்னைக்கு இருபது லட்சம் ரூபாய் நலத்திட்ட உதவிகள் பண்றாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சிகளாக இருந்தால் கூட கஷ்டம் ஒரு இருபது லட்சம் ரூபாய் நலத்திட்ட உதவிகள் பண்றது கஷ்டம் ஆனா நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இந்த பாலமுருகன் இந்த நான்கு தொகுதியும் அவர் வந்து கையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா உங்களையும் சம்பாதிச்சு பணத்தையும் சம்பாதிச்சு சொன்னதுக்காக அவர் அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக டெய்லி ஐம்பது காலை இந்த பண்றாரு மட்டும் சம்பாதிச்சுக்காக அவருக்கு பின்னாடி இருக்கு நீங்க எல்லாருமே அதுக்கு சமம் இப்ப கேட்டேன் நான் இல்லைங்க நான் மட்டும் பண்ண எல்லாருமே காரணம் சொன்னாரு அதுதான் தெரியல ஒரு மனுஷனுக்கு ஒரு நம்ம நம்ம ஒரு நல்லது பண்றோம் அப்படின்னா அதை நம்ம தான் பண்றோம் நினைச்சுக்க கூடாது கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அந்த பாக்கியத்தை அதனால அந்த பெருந்தன்மையோட உங்க எல்லாரையுமே சொன்னாரு ஸோ பாலமுருகன் என்ன இப்ப கூட பாருங்க வேலை எல்லாம் பிஸியா இருக்க என்ன கலச்சத்துக்கு திலகிற்கும் ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சு ரொம்ப பெரிய சந்தோஷம் நன்றி நன்றி நல்லாதான் கேட்கலாமே நிறைய பேர் கேட்க வந்து இந்த மீடியால சில பேர் வேலை போயிட்டு இருக்கு நம்ம ஒரு விஷயம் நண்பா ஒரு விஷயம் நண்பா நம்ம சின்ன விஷயம் தப்பா பண்ணாலும் அதை போக்கஸ் பண்றதுக்கு நிறைய கேமராக்கள் இருக்கு இல்லையா நம்மள நம்மளை வளரக்கூடாதுன்றதுக்காக அது பண்ணுவாங்க யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க அதனால அதுதான் சொன்னேன் நம்ம சத்தம் கூட ஆக்கப்பூர்வமோ அறிவு பூர்வமோ இருக்குன்னு சொல்றேன்

அதுக்கப்புறம் அரசியல் மேல உள்ள ஆர்வத்துல எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில முடிச்சு அரசியலை படிச்சுட்டு வந்து இங்க நிக்கிற எனக்கு கொஞ்சம் தெரியும் நான் நினைக்கிறேன் அப்படி தெரிஞ்ச விஷயத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப பிரமிப்பான விஷயம் நான் நேசிக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த வயசுல நான் புரட்சி தலைவர் நினைக்கிறேன் அப்படின்னா அது வந்து மூன்று அழுக்கு மூச்சு இருக்கும் முடிந்த பின்னாலும் நீ பேசி இருக்கின்றது இன்னும் நடந்துட்டு இருக்கு இன்னும் பேசிட்டு இருக்கோம்ல அப்படி ஒரு நடிகர் அப்படி ஒரு சூப்பர் ஸ்டாரா இந்த டைம்ல மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சு அரசியல் வந்து அரசியலையும் பார்த்தாரு சினிமாவும் பார்த்தாரு அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்த டைம்ல கூட அவர் வந்து அரசியல் வந்து மக்களுக்காக நின்னாரு அவர் முதல் அரசியல் மாடல் நடத்தி எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் இது உண்மை இது உண்மை எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் யாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்க போய் கூட்டம் நடத்தினாலும் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவரை வந்து அடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க ஒரு கூட்டம் ரெடியா இருந்துட்டே இருக்கும் தக்காளியா அடிக்கிறதுக்கு கல்லால் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய அவரை வந்து துன்புறுத்துறதுக்கு நிறைய இருக்கும் அதை பத்தி பயப்படவே மாட்டாரு அந்த தைரியம் அந்த கெட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் எங்க அண்ணா விஜயகாந்த பார்த்தேன்

கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தர் இந்தியாவில் அதிகபட்சம் கோடி சம்பாதிக்கிற ஒருத்தர் சம்பளமே வேணாம் சினிமாவே வேணாம் அந்த சம்பாதிச்ச பணம் எல்லாம் மக்கள் வாங்கினது வெற்றி நான் வாழ்ந்த வாழ்க்கை நான் இருக்கிற இந்த புகழ் எல்லாத்துக்குமே இந்த மக்கள் தான் காரணம் அந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக நான் வந்து வேலை செய்யறேன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று அவர் இறங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பேராச காரணம் விஜய்க்கு பேராச தாங்க காரணம் அரசு நடந்துக்கு என்ன பேராசன் சொல்றாரு தப்பா சொல்லிட்டு போறாங்க தமிழ்ல விஜய்க்கு அரசியல் வந்து பேராசை அப்படின்னு விளக்க சொல்ற கேளுங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் உங்க ரேஷன் கார்டில் வந்து உங்க வீட்டு பிள்ளையா உட்காரணுன்றது அவருடைய பேராசர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் உங்க வீட்டு ரேஷன் கார்டில் ஒரு உறுப்பினராக ஆகணும் அது எப்படி ஆகணும் உங்க குறைகளை தீர்த்து வச்சு உங்க தேவைகளை பூர்த்தி பண்ணி இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும் ஊழலை எப்படி ஒழிக்கணும் இது எல்லாம் செஞ்சு உங்க வீட்டுல உட்காரணும்ன்ற ஒரு பேராசை அதுக்குதான் அரசியல் வந்திருக்காரு அப்படிதான் நான் நினைக்கிறேன் எனக்கு பர்சனலா விஜய் கூட படம் இருக்கு நான் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட தெரியும் ஒரு படம் நடிச்சிருக்கேன் அஞ்சு நாள் அவர் கூட நடிச்சேன் ஒரு நாள் கூட பேசல கடைசி ஒரு நாள் தான் பேசினேன் பிகில் ஒரு படம் இருபத்தி நாள் அவர் கூட நடிச்சேன் இருபத்தி நாள் அண்ணன் கூட தான் இருப்பேன் அண்ணன் கூட மட்டும்தான் இருப்பேன் நான் எங்கேயாவது தனியார் கூட பின்னாடி ஒரு கூட வந்து எப்படி

நான் யாருக்குமே பதில் சொல்ல இன்னைக்கு நான் பதில் சொல்றேன் இது சரியான இடம் நான் நினைக்கிறேன் விஜயா உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி உள்ள சத்தம் எது தெரியுமா இதுதான் மிகப்பெரிய சத்தம் அப்படின்னு தெரியுமா யார் சொன்னது இருக்க பவர் வந்து வேற மாதிரி வேற வேற மாதிரி நான் ஏற்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன் விஜயண்ணா ஒரு சைலண்ட்

அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன பண்றாங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க கேமரா டிபார்ட்மெண்ட் எல்லாம் எல்லாத்தையும் ப்ரொடக்ஷன் பண்ற எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவாரு அவ்ளோ அவ்ளோ அப்சர்வ் பண்ணுவாரு அவருக்குள்ளேயே நிறைய பேசிப்பாரு அவருக்குள்ளேயே நிறைய விவாதம் பண்ணிப்பாரு விஜய் அண்ணாக்கு பேச தெரியாது மட்டும் நினைக்காதீங்க நான் உங்களுக்கு மட்டும் இல்ல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் எல்லாருக்குமே நான் சொல்றேன் விஜய் அண்ணாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் நீங்க பார்க்க போறீங்க பொலிசிங்க பார்க்க போறீங்க அதாவது பக்க பக்கமா பேசணும் அவசியம் இல்ல ஹிஸ்டரி பேசணும் அவசியம் இல்ல ஒரு வார்த்தை பேசினா போதும் ஒரு வார்த்தை பேசினா போதும் அது சைடா மாறிடும் சோ விஜய் அண்ணா வந்து மிக பெரிய பேச்சாளர் உங்க எல்லாருக்கும் தெரியாதுன்னு அவர் நீங்க பார்க்க போறீங்க சோ என்ன பொறுத்தளவுல விஜய் அண்ணா வந்து நண்பன் படத்துல வர ஜீனியஸ் பாரி கேரக்டர் தான் நம்ம விஜய்

இடுங்களை மாறாக்கா தயவு செஞ்சு தமிழக அரசியலோட ஒரு கடந்த கால இருபத்தி அஞ்சு வருஷ ஆண்டுகால அரசியலாவது பண்ணுங்க இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சியில வந்து சாராயம் குடிச்சு விச சாராயம் குடிச்சு நாப்பத்தி பேர் நாற்பத்தி போயிட்டாங்க அதுக்கு தெரியல உங்களுக்கு எல்லாருக்கும் தான் அண்ணா வந்து பிறந்தநாள் கொண்டாட்டு கேன்சல் பண்றாரு இதுக்கு மட்டும் தான் பர்மிஷன் ஆனா இன்னைக்கு நம்ம அரசாங்கம் அவங்க எல்லாரும் என்னவோ வந்து கார்கில் போய் நாட்டுக்காக உயிரை விட்டவங்க மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க எனக்கு வந்து போஸ்ட் வருது அது மாதிரி காமெடி போஸ்ட் வருது ஒரு பொன் வடிவேலு தொகை சார்லாவும் பேசிக்கிற அந்த வாடி என்ன பண்ண காலம் மாறி போஸ்டோட போஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லி கிண்டல் பண்ற

வருமான வரி கட்டுறவங்க கட்டுறாங்க வருமான வரி இல்லாதவங்க வீட்டு வரி அந்த ஏதோ ஒரு வரி கட்டுறவங்க நம்ம பணத்தை கள்ளத்தாராய் முடிச்சுட்டு எதுக்கு உதவாத ஒருத்தனுக்கு அது எப்படி மானியமா கொடுக்கலாம் சாரி மன்னிச்சுக்கோங்க அந்த குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் எங்க தலைவர் விஜயதா உங்களை வந்து நேரில் பார்த்தாரு நான் அந்த குடும்பத்தை பத்தி தப்பா சொல்ல அந்த குடிச்சு இறந்தவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அவனை தியாகிங்களா ஒரு போலீஸ் ஆபீசர் இறந்து போனா பத்து லட்சம் கொடுக்குறாங்களா ஒரு அரசாங்க ஊழியர்கள் யாராவது அந்த வேலை வாய்ப்பு வேலை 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 நேரத்தில் இருந்து இறந்து போயிட்டாங்கன்னா என்ன காசு கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஆர்மியில இருந்து செத்து போய் நாட்டுக்காக உயிரிழந்தவனுக்கு ஏதாவது பெருசா பண்றாங்களா அதுதான் சொல்றேன் நீங்க எல்லாருமே ரசிகர்களா இருக்காதீங்க தொண்டர்களா மாறுங்க நீங்களும் அரசியல் படிங்க இது ஒரு அரசியல் நீங்க கேள்வி கேட்கணும் நீங்க கேள்வி தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும் இல்லைன்னா இப்போ இதெல்லாம் நடக்கிறதுனால தானே அரசியலுக்கு வர்றாரு விஜயம்னா நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா நீங்க பேசுறத கேட்குறீங்களா புரியுதா ஆ அப்ப ஏன் அமைதியா இருக்கு அந்த அந்த அப்ப எனக்கு இருக்க கோபமும் ஒரு கோபம் வந்து உங்களுக்கு வரணும்ல அது வந்தாதான் நம்ம அண்ணன் விஜய் இன்னும் ஒரு படி மேலே போக முடியும் சோ தயவு செஞ்சு நாம வாழ்ந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இயலாதவங்களுக்கு நல்லதை செய்வோம் விஜயனா வழியில் மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லதை செய்வோம் நல்லதையே நினைப்போம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்